இந்த நாளில் நற்செய்தி நமதாக பகுதியில இயேசுவின் பனிரெண்டு சீடர்களுள் ஒருவரான புனித மத்தேயுனுடைய அழைப்பை குறித்து நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். லேவி அல்பேயுவின் மகன் என்று சொல்லி இவர் அழைக்கப்பட்டார். இவருடைய பணி பின்னணி பார்க்கிறப்ப வரி வசூல் செய்வதாக சுங்கச்சாவடியில் இருப்பது போல காட்டப்படுகிறது. கிட்டத்தட்ட யூதர்கள் இந்த வரி வசூலிக்கிறவர்களை, சுங்கச்சாவடியில் இருக்கிறவர்களை வெறுத்தார்கள். ஏனென்று சொன்னால் பெரிய பாவிகள் மட்டுமே சிறப்பாக இது போல செய்ய முடியும் அப்படின்னு அவர்களுடைய நம்பிக்கை. யூதருக்கு எதிராக ரோமையரோடு, அதாவது சொந்த இனத்திற்கு எதிராகவே கைகோர்த்து அவர்களுக்கு எதிராக சுரண்டுகிறவர்களாக இருந்ததால் யூதர்கள் இவர்களை வெறுத்தார்கள். இன்னும் சொல்லணும்னா இவர்களை தேச துரோகியாக யூதர்கள் கருதுவார்கள். ரோமை சிப்பாய்கள் பயமுறுத்தி வரியை பிடுங்குவார்கள். எப்பவுமே ரோமைக்கு ஆதரவாளர்களாக இவர்கள் இருப்பார்கள். உதாரணத்துக்கு கப்பர்நகூமை ஏலத்திற்கு விடுகிறார்கள் என்று சொன்னால் யார் அதிக தொகை கேட்கிறார்களோ அவர்களுக்கு தருவார்கள். முடிந்த அளவு சுருட்டி சிறிது அளவு மட்டும் ரோமை அரசுக்கு கொடுத்து மீதியை இவர்கள் உண்டு கொழுத்து வாழ்ந்தார்கள். அதனால ரொம்ப வெறுப்போடு இவர்களை பார்த்தார்கள். உண்மையிலுமே ரொம்ப அழகா இன்றைக்கு நற்செய்தி ஒரு லைன்ல சொல்லணும் அப்படின்னா, பரபரப்பாக பெற்று கொண்டிருந்தவர் இப்போது இயேசுவுக்கு தன்னை கொடுக்க முன் வருகிறார். இயேசுனோட ஒரே வார்த்தை, விட்டுட்டு வா, நான் உன்னை மனிதர்களை பிடிப்பவராக்குவேன். இவர் சேர்த்ததனுடைய காரியம் என்னன்னா, உன்னை இழப்பதற்காக. எந்த யூதரும் சுங்கச்சாவடி வரி வசூலிக்கிறவர்களிடத்துல ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இப்போ குறிப்பா அவங்களை என்ன செய்வாங்க அப்படின்னா, புற இனத்தார் போல கருதுவாங்க. அவங்க ஜெபக்கூடங்கள்ல பங்கெடுக்க அனுமதிக்க மாட்டாங்க. குடும்பமே அவர்கள் ஒரு தள்ளி வைப்பதற்குரிய சூழ்நிலைகளை உருவாக்குவார்கள். மத்தேயு அந்த சுங்கச்சாவடியிலிருந்து எல்லாத்தையும் விட்டுட்டார். பேனாவை மட்டும் எடுத்துக்கிட்டார். அந்த பேனாவை கொண்டு தான் பெற்ற அனுபவத்தை கண்டு அனுபவித்ததை மற்றவர்களும் பெற வேண்டும் என்று சொல்லி இயேசுவின் வரலாற்றை எழுதுகிற உன்னத பேற்றினை பெறுகிறார். உதாரணத்துக்கு மற்ற சீடர்களோட இவர் கம்பேர் பண்றப்ப கொஞ்சம் சவாலான ஒரு வாய்ப்பு தான். உதாரணத்துக்கு பேதுருனுடைய வாழ்க்கை, யோவானுடைய வாழ்க்கை, யாவன் யா யாக்கோபினுடைய வாழ்க்கை, ஒருவேளை இது தோன்றுச்சு அப்படின்னா மீண்டும் தாராளமா அவங்க மீன் பிடிக்க போகலாம். அங்க இங்க மத்தேயுவுக்கு எந்த வாய்ப்பும் கிடையாது. இயேசு மட்டுமே உணர்கிறார், ஒப்பு கொடுக்கிறார். நேசிக்கிற தெய்வமே, நானும் என் அழைப்பை உணர்ந்து ஒப்பு கொடுக்க அர்ப்பணிக்க வழி நடத்தும். ஆமென்.